chinna marumagal சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேது அனுப்பின விவாகரத்து நோட்டீஸுக்கு தமிழ் வந்துட்டு விவாகரத்து கொடுக்க முடியாது, சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு பதில் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. அதே சமயம் தமிழ் காலேஜுக்கு பஸ்ஸில் போகும்போது யதார்த்தமாக அந்த பழைய காதலனோட செல்ஃபி எடுத்த விஷயத்த இந்த வேவு பார்க்குற பொம்பளை வீடியோ எடுத்து அதை சாவித்திரிக்கும் அனுப்பிடுது. சாவித்திரியும் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை கொண்டு போய் சேதுக்கிட்ட காட்டி தமிழை பற்றி எந்த அளவுக்கு இல்லாததையும் பொல்லாததையும் சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே சொல்லி சேதுவை மேற்கொண்டு தூண்டி விட்டுடுறாங்க. அடுத்து பார்த்தா சேது வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட போய் கேட்குறாரு, அப்பா என்னப்பா அவ விவாகரத்து கொடுக்க மாட்டாளாமா, நம்ம வக்கீல் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் இங்க ராஜாங்கம் வந்துட்டு அது ஒன்றும் இல்லையா சேது, இது சின்ன பிரச்சனை தான், வக்கீலை வச்சு கோர்ட்டில் பார்த்துக்கலாம், நீ எதுக்கும் கவலைப்படாதியா சேது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. அதுக்கு சேது வந்துட்டு அப்பா அவ நம்ம கிட்ட பணத்தை எதிர்பார்க்கிறாளோ என்னமோ, நேரடியா கேட்டா கௌரவம் குறைஞ்சிரும்னு இப்படி சுத்தி வளைச்சி விவாகரத்து கொடுக்க முடியாது அப்படி இப்படின்னு பேசுறாப்பா, நான் ஒரு தடவை பார்த்து பேசிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், எப்பா சேது அதெல்லாம் வேணாம்ப்பா, நம்ம சட்டப்படி போவோம்ப்பா, நீ ஏதும் போய் பார்த்து பேசிக்கிட்டு இருக்காத, தமிழோட நடவடிக்கை எல்லாம் இப்போ சரியில்லைப்பா, அதனால இப்போ போய் நீ பார்த்தேன்னு வச்சிக்கோ, அப்புறம் சண்டை தான் வரும், வேணாம்ப்பா சேது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், இல்லப்பா நான் சண்டைலாம் போட மாட்டேன்ப்பா, என்னன்னு போய் பார்த்துட்டு பேசிட்டு மட்டும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது ராஜாங்கம் சொன்னதை கேட்காம அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அடுத்து பார்த்தா தமிழ்ச்செல்வியை பார்க்க சேது காலேஜுக்கு போறாரு. அங்க காலேஜுக்குள்ள நுழைஞ்ச உடனேயே தமிழை பத்தி ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட விசாரிக்கும் போது, தமிழ் செல்வியா அவங்க இப்போ கேண்டீன்ல தான் இருப்பாங்க, அங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டூடெண்ட் சொல்லவும், கேண்டீன் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டு விசாரிச்சுட்டு கேண்டீன் இருக்கிற இடத்துக்கு சேது போறாரு. அங்க பார்த்தா யதார்த்தமா தமிழும் தமிழோட ஃப்ரெண்டு ஜெனியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த கேண்டீன் நடத்துற பையன் தமிழ்கிட்ட யதார்த்தமா பேசிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த சேதுவுக்கு சாவித்திரி போன்ல காட்டின எல்லா விஷயமும் ஞாபகத்துக்கு வந்து ரொம்பவும் டென்ஷன் ஏறுது. உடனே அந்த டென்ஷன்லயே தமிழ்கிட்ட போய், ஏய் உன்கிட்ட ஒரு நிமிஷம் பேசணும், இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு சத்தமா தமிழை பார்த்து சேது கூப்பிடுறாரு. இதை பார்த்த கேண்டீன் நடத்துற பையனுக்கு சேது யாருன்னு தெரியாம, அதாவது சேது தான் தமிழோட புருஷன்னு தெரியாம, யார் யா நீ கேண்டீன்குள்ள வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சேதுவை பார்த்து கேள்வி கேட்கவும் இங்க சேதுவுக்கு கோபம் உச்சந்தலைக்கு ஏறிடுது. அப்பந்தான் பார்த்தா அந்த பையனும் சேதுவுக்கு பக்கத்துல வர சேது வந்துட்டு அந்த பையனை பார்த்து, நான் அவளை கூப்பிட்டா உனக்கு என்னடா, நீ என்ன பெரிய ஹீரோவா, திடீர்னு குறுக்க வர படிக்கிற பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுறவன் தானே நீ, அதை மட்டும் செய்டா, படிக்கிற பிள்ளைய கூட சேர்ந்து லூட்டி அடிச்சுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் இங்க அந்த கேண்டீன் நடத்துற பையனுக்கும் கோபம் வந்துருது. அதுக்கப்புறம் சேதுவை பார்த்து, ஏய் நீ யாரு, நான் லூட்டி அடிக்கிறத நீ பாத்தியா, இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்து அந்த பையன் கோபமா கேட்குறாரு. அப்பந்தான் பார்த்தா சேதுவுக்கு இன்னமும் கோபம் அதிகமாகி அந்த பையனை ஓங்கி கன்னத்திலேயே அடிச்சு போடுறாரு. இதை பார்த்தா தமிழும் தமிழோட ஃப்ரெண்டு ஜெனியும் அப்படியே சாக்காகி நிற்கிறாங்க. சேது அந்த கேண்டீன் நடத்துகிற பையனை அடிக்கவும் அந்த கேண்டீன் நடத்துகிற பையனோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் சேதுவை அடிக்கிறதுக்கு ஓடி வராங்க. அதே சமயம் காலேஜுக்குள்ளே வச்சு சேது இந்த பையனை அடித்ததுனால ஒட்டுமொத்த ஸ்டூடெண்ட்ஸும் மொத்தமாக சேர்ந்து சேதுவை அடிக்க வராங்க. கிட்டத்தட்ட மொத்தமாக ஒரு 50 பேருக்கிட்ட சேதுவை அடிக்கிறதுக்கு ஓடி வரும்போது அப்பந்தான் பார்த்தா தமிழ் வந்துட்டு குறுக்க போய் நின்று, யாரும் பக்கத்தில் வராதீங்க, இது எங்கள் குடும்ப விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் அப்பந்தான் அந்த கேண்டீன் நடத்துகிற பையனுக்கு வந்திருக்கிறது தமிழோட புருஷன்னு தெரிய வருது. உடனே அந்த பையனும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும், எப்பா எப்பா போங்கப்பா போங்கப்பா, ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா, உங்கள் வேலையை போய் பாருங்க, படிங்க படிங்க அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து சொல்லிட்டு அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ்களையும் பார்த்து, டேய் நீங்கள் எதுக்குடா முறைச்சிக்கிட்டு நிற்கிறீங்க, நீங்களும் போங்கடா, அதான் தமிழோட குடும்ப விஷயம்னு சொல்லிருச்சுல, போங்கடா போங்கடா போய் வேலையை பாருங்கடா அப்படின்னு அந்த பையனும் பெருந்தன்மையாக பேசிட்டு தமிழும் சேதுவும் தனியாக பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு.